ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இந்த போஸ்ட் பார்த்தீங்களா? காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப், ட்விட்டர்லலாம் கூட வந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட நிறைய மெம்பர்ஸ் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா myv3 மெம்பர்ஸை விட myv3ல இல்லாதவங்க இதை எனக்கு ஷேர் பண்ணாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, இவர் கட்சிக்கு ஆப்போசிட்டாக ஒரு சில கட்சிஸ் இருக்குது. அந்த கட்சிஸு ஸ்டேட்டஸ் வச்சிட்ருக்காங்க அவங்களுடைய உறுப்பினர்கள் எல்லாம். ஸோ அந்தளவுக்கு இது வந்து இந்த இன்றைக்கி ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. ஸோ இவர் தான் கம்பெனி மேலே கேஸ் கொடுத்து இப்போ வந்து கம்பெனி மூடணும் அப்படின்றதுக்காக பிளான் பண்ணி ராத்திரி பகலாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பர்சன். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இவர் வந்து கட்சியோட நேமை யூஸ் பண்ணி, இவரோட பவர் யூஸ் பண்ணி எவ்வளோ விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காரு. அதில் எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். ஸோ கம்பெனி மேலே கேஸ் ஃபைல் ஆனதுக்கப்புறம் போலீஸ் விசாரணை வந்து ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸை வச்சு வழக்கு விசாரணையை துரிதப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் செல், EOW, சென்னையில் இருக்கக்கூடிய கமிஷனர் ஆஃபீஸ், கோயம்புத்தூரில் இருக்கிற கமிஷன் ஆஃபீஸ்க்கெல்லாம் மனு கொடுத்துருக்காரு ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் சாரை வச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த விஜய் ஆனந்த், அழகர்சாமி, ஸ்டாலின், கோயம்புத்தூர் ஸ்டாலினா, அந்த சோடாபுட்டி தான் கோயம்புத்தூர் ஸ்டாலின், அசோக்கு, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஜீவன் வந்துச்சு பாலுமணியா, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ட்ராமா செட் பண்ணி யூடியூப்பில் ரூமர்ஸை கிளப்புனாங்க. சரிங்களா? கம்பெனி மூடணுன்றதுக்காக எல்லாருக்கும் அப்படி பொய்யான விஷயங்களை வந்து பரப்பிட்டு இருந்தாங்க. நம்ம சொந்த அறிவில்லாத யூடியூப் ஜீவன்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா கண்டென்ட் கிடச்சிருக்கு, myv3 பற்றி பேசினா வியூஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு சோத்துக்காக வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஜயராகவன் சார் வந்தார். விஜயராகவன் சார் வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் நம்ம ஒரு தர்ணா போராட்டம் பண்ணாங்க. யூடியூப்பில் பொய்யான நியூஸ் வந்து பரப்பிட்டுருக்காங்க. பொய்யான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயம்புத்தூர் ஸ்டாலினும் அந்த விஜயானந்தும் பண்ண வேலை. அதாவது V3ன்னு ஒரு கம்பெனியில் இவங்க வந்து ஏமாற்றிட்டாங்க. பல லட்சம் மெம்பர்ஸ்கிட்ட 17,500 கோடி வந்து ஏமாற்றிட்டாங்க. மொரிசியஸில் தீவு வாங்கிட்டாங்க, கண்டெய்னர் கண்டெய்னராக பணம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பொய்யான விஷயத்த வந்து செய்தியில் போட்டு விட்டாங்க. நம்ம சொந்த அறிவு இல்லாத ஜீவன்கள் எல்லாம் செய்தியில் வரதை உண்மைன்னு நினச்சிக்கிட்டு யூடியூப்பில் போட்டு பரப்பிட்டு இருந்தாங்க. myv3 members எல்லோரும் ஜர்க்கானாங்க, சப்பரானாங்க. கம்பெனி ஏமாத்து கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு பயந்தாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எம்டி சைட்லேருந்து ஒரு அத்தாரிட்டி மெம்பர்ஸ், டைரக்டர்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு மனு கொடுக்க போனாங்க கோயம்புத்தூர் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு. அப்போ வந்து கூட்டம் கூட்டி போயிட்டு தர்ணாவில் உக்காந்ததுனால போலீஸ் சைடில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி எல்லோரையும் அரெஸ்ட் பண்ணாங்க. அதில் எம்டியை மட்டும் பார்த்திங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணாங்க. மற்றவங்க எல்லோரும் பார்த்திங்கன்னா அன்றைக்கி நைட்டே ரிலீஸ் பண்ணிட்டாங்க, வார்னிங் கொடுத்து.
அதுக்கப்புறமா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, விஜயராகவன் சார் வந்தார். விஜயராகவன் சார் வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பொய்யான விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்தவங்க இந்த அழகர்சாமி, ஸ்டாலின், கோயம்புத்தூர் ஸ்டாலின், விஜயானந்த் அவங்க இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடு வந்துச்சு. அதுக்கப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னா அசோக்கும் விஜயராகவன் சாருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருந்தது. அப்போ வந்து விஜயராகவன் சாரை தூக்கணும் அப்படின்றதுக்காக அவர் மேலே ஒரு சில கேசஸ் போட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா டாக்டரேட் அவார்டு வாங்கினது வந்து பேக்கு அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டாங்க. அதை விசாரிக்கும்போது அவரோட பிஹெச்டி பட்டம் வந்து பேக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிக்கு ஒரு பெரிய பிளாக் மார்க். ஓப்பனாக சொல்லப்போனால் அது பிளாக் மார்க் தான். அதை வச்சு பார்த்திங்கன்னா மறுபடியும் யூடியூப்பில் ரூமர்ஸு கிளப்ப ஆரம்பித்தாங்க. விஜயராகவன் சார் அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் சோசியல் மீடியா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அசோக்கோடைய பாஸ்ட் லைஃப் பற்றி ஒரு சில வீடியோஸ் எல்லாம் இருந்தது. அதை வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. அதுக்காக பார்த்திங்கன்னா மறுபடியும் கட்சியோட நேம்ஸ் வச்சு இவர் வந்து உள்ளே வந்தார். கட்சியை கொண்டு வந்தார். கட்சியை கொண்டு வந்து கட்சியில் இருக்கக்கூடிய சேலம் நிர்வாகிகளை வச்சு இந்த கம்பெனியை வந்து மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்தாரு. கட்சி அங்கேயும் வந்திருக்கு. எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் கம்பெனி சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியை ஸ்டாண்டர்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு உண்டான வேலையை கம்பெனி சைடில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. லீகலாக கேஒய்சி அப்லோட் பண்ணுறது, அதுக்கப்புறமா பிரான்ச் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறது, ஹப் ஓப்பன் பண்ணுறது, ஸ்டோர்ஸ் ஓப்பன் பண்ணுறது, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி போய்ட்டுருந்தது. கம்பெனி ப்ராப்பராக டெவலப்மெண்ட்டுக்கு மூவ் பண்ணிகிட்ருந்தாங்க. எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நாள் வந்து சைலண்ட்டாக இருந்தார். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கம்பெனி எப்படியாச்சும் மூடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தில்லாலங்கடி வேலையை மறுபடியும் ஆரம்பித்தார். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இவரை பற்றி பேசி இவரை கிண்டல் பண்ணியோ இல்லை இவரோடைய பாஸ்ட் லைஃப்பை பற்றி அந்த வீடியோஸ் ஒயின் ஷாப்பில் சண்டை போட்ட ஒரு வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோஸ் ஸ்ப்ரெட் பண்ண எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் போடணும் அப்படின்றதுக்காக அவங்க மேலே வந்து கேஸ் போட்டார். சரிங்களா? கரெக்டாக எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இவரோட தில்லாலங்கடி வேலை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தில்லாலங்கடி வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. கம்பெனி பார்த்தீங்கன்னா 3 வருஷத்தில் 10 பைசா கூட யாருமே ஏமாறல கம்பெனியில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ். அதனால வந்து கேஸ் வந்து அந்தளவுக்கு மூவ் ஆகலை, கம்பெனி வந்து மூட முடியாது அப்படின்னு பிளான் பண்ண இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு 2 தற்குறிகளை செலக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு 2 தற்குறிகளை செலக்ட் பண்ணி தருமபுரியில் இருந்து கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போயிருக்காரு. கூட்டிகிட்டு போய் காஸ்டியூமெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கரெக்டாக எல்லாம் மெயின்டைன் பண்ணி என்னென்ன சொல்லணுமோ அப்படி அது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்காங்க போல். பிரெயின் வாஷ் பண்ணி என்னை சேர்த்துனாங்க, 10 பைசா கூட எனக்கு வரல, எனக்கு இன்கம் வரல, கம்பெனி என்னை ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா கேஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாக பண்ணதில்லை, கம்பெனி மேலே இருக்கிற காழ்ப்புணர்ச்சியால் கம்பெனியை மூடணும் அப்படின்ற அந்த ஒரு வெறுப்பில் பண்ண ஒரு விஷயம். யாரும் பார்த்தீங்கன்னா 10 பைசா ஏமாறல. கேஒய்சி ப்ராசஸ் அண்டு எலெக்ஷன் ப்ராசஸால் அமௌண்ட் போடாமல் இருக்காங்க. ஸோ இதை காரணமாக வச்சு ஒரு 2 பேரை கூட்டிகிட்டு போய் வழக்கு போட்டிருக்காரு. ஓப்பனாக சொல்லப்போனால் இது பொய் வழக்கு. எலெக்ஷன் முடிஞ்சதும் இந்த 2 லேடிஸை வச்சு கேஸ் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தாரு நம்ம அசோக் சார் எலெக்ஷனுக்கு முன்னாடியே. அதுக்கு நடுவில் myv3ல இருக்கக்கூடிய யாரோ ஒரு பர்சன், நம்மால் பார்த்தீங்கன்னா அசோக் வந்து ஃபேஸ்புக்கிலலாம் ஃபோன் நம்பர் போட்டு வச்சுருக்காரு. ஸோ இந்த கம்பெனியை வந்து இப்போ பேமெண்ட் போடாமல் இருக்கிறதுக்கு காரணம் அசோக் தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அவர் சஃபர் ஆகிட்டார். ஸோ அதனால் அசோக் மேலே இருக்கிற கோவத்தில் அவருக்கு கால் பண்ணி கம்பெனி பற்றி இனிமேல் ஏதாச்சும் பண்ணினா, பேசுனீன்னா, இல்லை ஏதாச்சும் பண்ணினா சாவடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாய் விட்டுருக்காரு. ஸோ நம்ம ஆளுக்கு பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கிடச்சிருச்சு, எப்படியாச்சும் ஒன்று தூக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தார். இந்த நேரத்தில் கண்ணன் யாரோ ஒரு பர்சன், கம்பெனியில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு பர்சன் கால் பண்ணது கம்பெனியில் இருக்கக்கூடிய அஃபிஷியல் நம்பர்லேருந்து வந்துச்சு. அவரோட ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா எம்டி ஃபோட்டோவும் பக்கத்தில் இருந்தார். எம்டி கூட நின்று ஃபோட்டோ எடுத்திருக்காங்க அப்படின்னா எம்டி கூட இருந்தால் எம்டி சொல்லி தான் ஃபோட்டோ இது ஃபோன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு இவரே நினச்சிக்கிட்டாரா? இல்லை சரி, அவருக்கும் தெரிஞ்சிருக்கும், இவரும் படித்தவர் தானே, யாரோ ஒருத்தன் கால் பண்ணதுக்கு கம்பெனி எம்டி என்ன பண்ணுவார் அப்படின்னு இவருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட்டு கம்பெனியை மூடணும் அப்படின்ற அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியில் கம்பெனி எம்டிக்கு வந்து A1 அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்காங்க. விஜயராகவன் சார் அவர் என்னடா பண்ணார், அவர் மேலேயும் கேஸ் போட்டிருக்கீங்க. கால் பண்ணார் ஒருத்தர், அவர் மேலே கேஸ் போட்டிருக்கலாம், ஓகே கேஸ் போட்டிருக்கீங்க. கம்பெனி எம்டி என்னடா பண்ணார் அப்படின்னு எல்லோரும் கேட்டுட்ருக்காங்க கிட்டத்தட்ட. ஸோ இது மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்காக வந்த ஆளா அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கட்சியை உள்ள இழுக்கிறாரு. அன்புமணி சார்கிட்ட சொல்லி, அவர்கிட்ட என்னென்ன சொன்னாரோ தெரியல, அவர்கிட்ட சொல்லி அவர் அன்புமணி சாரே பார்த்தீங்கன்னா ஒரு மனு கொடுக்க வச்சுருக்காங்க. எப்படின்னா, என்னுடைய நிர்வாகியை myv3 members வந்து மிரட்டியிருக்காங்க, அதனால் கம்பெனி எம்டியை தூக்கி ஜெயிலில் போடுங்க, குண்டாசில் போடுங்க, கம்பெனியை மூடி கம்பெனியோட சொத்தெல்லாம் பறிமுதல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவரும் மனு கொடுத்துருக்காரு. ஸோ இது வந்து என்ன கணக்கில் எடுத்துக்கிறதா தெரில. அதே மாதிரி இந்த மனு கொடுக்க போகிறப்போ கோயம்புத்தூரில் ஒரு கூட்டம் ஒரு உருட்டு உருட்டுச்சு பாருங்கள், 2000 கோடி மோசடி பண்ணிட்டாங்க, அதனால் வந்து அவங்கள பிடிச்சி ஜெயிலில் போடுங்க, கம்பெனியை வந்து மூடிட்டு சொத்தெல்லாம் பறிமுதல் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ரிலேட்டடாக பேசிக் நாலேஜ் கூட இருக்காது, கம்பெனியை பற்றி ஒன்றுமே தெரியாது. மொத்தமாக மைக் அடிச்சுட்டு என்னென்னவோ சொல்கிறாங்க. கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பாமகவா, பாமக குரூப்பு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கட்சி மூலமாக உள்ளே வந்த ஒரு சில விஷயங்கள், கட்சி மூலமாக கம்பெனிக்கு கொடுத்த அழுத்தங்கள் இதெல்லாம். அன்புமணி சார் கிட்டத்தட்ட ஒரு 2 டைம் உள்ளே வந்திருக்காரு. அதுக்கப்புறம் சேலம் மாவட்ட நிர்வாகிகள் வந்திருக்காங்க. அடுத்தது வந்து கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகிகள். ஸோ இதெல்லாம் பண்ணியும் கம்பெனி பார்த்தீங்கன்னா மூவ் ஆகி போயிட்டே இருக்குது. ஸோ விசாரணையும் போயிட்டுருக்கு, கம்பெனி வேறு எதுவும் பண்ணவும் முடியல, கம்பெனி ப்ராப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இவர் மறுபடியும் இன்னொரு தில்லாலங்கடி வேலையை பண்ணியிருக்காரு. கம்பெனி வந்து பணம் போடுறதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மக்கள் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, கம்பெனி பணம் போட ரெடியாக இருந்தாலும் ஒரு சில அழுத்தத்தால் போட முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்போ வந்து நீங்கள் கம்பெனி கேள்வி கேட்கணும், இல்லை கம்பெனி மேலே கோவப்படணும், அப்படியெல்லாம் இருக்காதிங்க, சரிங்களா? கொஞ்சமாச்சும் யோசிங்க, கம்பெனி இப்போ இந்த கண்டிஷனுக்கு வந்ததுக்கு காரணம் யார் அப்படின்றத கொஞ்சமாச்சும் திங்க் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக லாஸ்ட்டு வீக் பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டீஸ் ஒன்று வந்திருக்கும். கோயம்புத்தூர்லேருந்து ஒரு எச்சரிக்கை நோட்டீஸாக, கோயம்புத்தூர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு எச்சரிக்கை நோட்டீஸ் வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா myv3ல பணம் போடுறதா இருந்தால் எச்சரிக்கையாக இருங்க, பணம் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நியூஸ் வந்து வேறு எந்த டிவி சேனல்லையும் வரல. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ்புக்கில் பரப்பிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வந்து யூடியூபர்ஸ் தான் அதிகமாக பரப்பிட்டு இருந்தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அரசியல் நெருக்கடியாக இல்லை போலீஸே தானாக கொடுத்த ஒரு நோட்டீஸா அப்படின்றது தெரியல. அது வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ இது யார்கிட்ட நான் போய் கேட்பேன்? சாரோட இப்போ மாஸ்டர் பிளான் என்ன அப்படின்னா, கம்பெனி ஸ்டாண்டர்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி மூவ் பண்ணி போயிட்டுருக்காங்க. கம்பெனி ஒன்றும் பண்ண முடியல அப்படின்றதுனால ஒரு மாஸ்டர் பிளான் யூடியூப்பில் வந்து ஒரு 2 தற்குறிகளை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி இந்த அமௌண்ட் இது கொடுத்தாரா என்னென்னு தெரியல, ஒரு 2 பேரை செலக்ட் பண்ணி வச்சுருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் myv3 பற்றி பேசுகிறது மட்டும்தான் வேலை அப்படின்ற மாதிரி சுற்றிட்டுருக்காங்க. ஸோ அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காரு போல். ஸோ கடைசியாக இப்போ அசோக் சாரோடைய மாஸ்டர் பிளான் அப்படின்னா, myv3 எதுவும் பண்ண முடியல அப்படின்றதுனால myv3 மெம்பர்ஸை வச்சு கம்பெனியை மூடணும் அப்படின்றது தான் களத்தில் இறங்கியிருக்காங்க. ஸோ இப்போ அடிக்கடி யூடியூப்பில் வருவார் தெரியுங்களா? யூடியூப்பில் வரும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரெயின் வாஷ் பண்ணுவார், மெம்பர்ஸை வந்து பயமுறுத்துகிற மாதிரி ஏதாவது சொல்லுவார், கம்பெனி மூடிடுவாங்களோ அப்படின்னு மக்கள் வந்து நினைக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை தான் சொல்லுவார், சரிங்களா? ஸோ அது மட்டும்தான் சொல்லுவார். எதுக்காக அப்படின்னா பதட்டு பண்ணணும், myv3 மக்கள் வந்து பதட்டு பண்ணணும், பயப்படணும், கம்பெனி எதிர்த்து கேள்வி கேட்கணும், கேஸ் கொடுக்கறதுக்கு அவங்களா வரணும். ஸோ கேஸ் கொடுக்கறதுக்காக ஆள் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆள் பிடிச்சி கொடுக்குற ஆளுங்க தான் அந்த கௌதமணியும் விஜயும். ஸோ ஆசையை தூண்டி என்ன சொல்கிறது, ஆசையை தூண்டி ஆளுங்க சேர்த்திட்ருக்காங்க. எதுக்காக? கம்பெனியை மூடணும் அப்படின்றதுக்காக ஆள் பிடிச்சிட்ருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் அல்ல கைங்க, விஜயகார்த்திக்கும் கௌதமணி அப்படின்னு நான் சொல்லலை, கீழே வந்திருக்கிற கமெண்ட்ஸ் அவ்வளோ கமெண்ட்ஸ் இருக்குது. எப்படியாச்சும் ஒன்று கம்பெனியை மூடணும் அப்படின்றதுக்காக யூடியூப்பில் இப்போ களத்தில் இறங்கியிருக்காரு நம்ம அசோக் சார். அதுக்கு 2 பேர் வந்து ஜால்ரா போட்டுட்ருக்காங்க. அவங்களோட இன்டென்ஷன் பார்த்திங்கன்னா சும்மா ஒன்றுமே கிடையாது, எதுவுமே கரெக்டான ஒரு ஆதாரம் இல்லாமல் பேசுகிற வார்த்தைகளாகவே தான் இருக்கும். அவங்க பேசுகிறதுக்கும் இந்த கம்பெனிக்கும் சம்மந்தமே இருக்காது. அவங்க பாட்டி காலத்தில் மூடிட்டு போன கம்பெனியெல்லாம் இழுத்து போட்டுன்னு இந்த மாதிரி தான் ஓடிடும், இந்த மாதிரி தான் ஓடிடும், அதனால் போயிட்டு கேஸ் கொடுங்க, சஃபர் ஆகாதீங்க, கேஸ் கொடுங்க, அப்ளிகேஷன் பேன் பண்ண சொல்லுங்கள், கூட்டம் கூட்டமாக போய் கேஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து எத்தனை பேரை ரெடி பண்ணி கொடுக்குறாங்களோ ஒவ்வொரு தலைக்கு இவ்வளோ பணம் கொடுக்குறேன் அப்படின்னு அசோக் சார் சொன்னாரா என்னன்னு தெரில. அதனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாகவே கேஸ் கொடுக்க வாங்க, கேஸ் கொடுக்க வாங்க, கேஸ் கொடுக்க முன்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் அவங்க வந்து வீடியோ போட்டுட்டு திரியிறாங்க. ஸோ myv3 members கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, யூடியூப்பில் வரக்கூடிய வீடியோஸ் எதுவும் உண்மை கிடையாது. ஸோ அவங்க ஏதோ ஒரு இன்டென்ஷனில் போட்டுட்ருக்காங்க. நமக்கு வந்து நல்லது பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து பெரிய சமூக சேவர்களோ இல்லை மக்கள் நலன் விரும்பிகளோ எல்லாம் கிடையாது. யூடியூப்பில் வீடியோ போட்டால் வியூஸ் வரும், வியூஸ். ஸோ கையில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் மொத்தமாக வாய்க்கு வந்ததை பேசக்கூடிய பர்சன்ஸோட யூடியூப் சேனலில் நீங்கள் போய் உட்காந்துன்னு வீடியோ பார்த்துன்னு கமெண்ட் பண்ணின்னு அவனுங்க வந்து உங்களை பாடி ஷேம் பண்ணின்னு நீங்கள் அவங்கள திட்டின்னு தேவையில்லாத விஷயங்கள். ஸோ கம்பெனியை மூடணும் அப்படின்றதுக்காக ஒரு கேங்கே கூட்டமாக இறங்கியிருக்கு, சரிங்களா? ஓப்பனாக சொல்லப்போனால் காசு கொடுத்து கூட கொஞ்சம் பேர் உள்ளே வந்திருக்காங்க. காசு வாங்கினா வீடியோ போடுறது, காசு வாங்கினா கமெண்ட் பண்ணுறதுக்காகவே ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டு இருக்கு. நீங்கள் எவனோட வீடியோவும் போய் பார்த்துட்டு இருக்காதீங்க. எவனும் பார்த்தீங்கன்னா கையில் ஆதாரத்தை வச்சுனோ இல்லை பிரான்ச் ஆஃபீஸ் போய் டைரக்டர்கிட்ட பேசியோ இல்லை அத்தாரிட்டி மெம்பர்ஸ்கிட்ட பேசியோ நடுநிலையாக நிற்கக்கூடிய ஆளுங்க கிடையாது. ஸோ இந்த போஸ்ட்டு வந்து உண்மையா பொய்யா அப்படின்றது கீழே இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. அவங்கக்கிட்ட ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அரசியல் சதுரங்க வேட்டை, சரிங்களா? இப்போ எலெக்ஷன் போயிட்டுருக்கு. விக்கிரவாண்டி தொகுதியில் பாமக நிற்கிது, சரிங்களா? பாமகவையும் மெம்பர்ஸ், ஸோ myv3 members வந்து கஸ்டமர்ஸ் இங்கே அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பர்சனும் ஒவ்வொரு ஓட்டு. ஸோ ரெண்டு பேருக்கும் நடுவில் எதையோ ஒரு பிரச்சனை பண்ணணும் அப்படின்றதுக்காக யாரோ கிளப்பி விட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறேன். முடிஞ்சால் இல்லை, அவரே ஏதாச்சும் வந்து கிளப்பி விடுவார். என்னது, இவரோட கைப்பிள்ளைகள் 2 பேர் இருக்காங்க, ஏதாச்சும் ஒரு யூடியூப் சேனலில் வரும், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இவர் வந்து எப்படி என்ன சொன்னாலும் சரி, கடைசியில் வந்து உங்கள் கம்பெனி தான்ப்பா பண்ணுச்சு, இது நாங்கள்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லுவார். என்னான்னு தெரியல. சரி பார்ப்போம், வெயிட் பண்ணுங்கள்.
யாரோ ஒரு பர்சன் கால் பண்ணதுக்கு கம்பெனி எம்டி என்னய்யா பண்ணுவார் அப்படின்ற மாதிரி யாரோ ஒரு பர்சன் இந்த போஸ்ட்டை போட்டதுக்கு இவர் என்ன பண்ணுவார்?
ஐயா, விடிய விடிய கண்ணு முழிச்சு ரொம்ப கிறக்கமா இருக்கிய. தேனு தெனமாவு கேப்பையெல்லாம் கிண்டி கூழ் எடுத்துட்டு வருவாயா? கூழு கூழு.
நான் வேற ஏதாவது கேட்டு போறேன் தம்பி.